நம்ம தமிழ்நாட்டுக்கிற விவசாயிகளுக்கு சின்ன விஷயம் தெரியல, அடிமரத்துல தண்ணி பாய்ச்சக்கூடாது. இப்போ என் கையை பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல நான் தாங்குற கை இருக்கு, தீனி இருக்கிற கை இங்க இருக்கு. மரத்துக்கு கூட அப்படிதான் இருக்கு. அதனால மரம் வரிசையா தென்னை மரம் வச்சிருந்தீங்கன்னா ரெண்டு மரத்துக்கு இடையில இந்த வாய்க்கால போகணும், அதுல மட்டும் தண்ணி ஓடணும். தண்ணி எடுக்க தீனி எடுக்கிற பேர் அங்க இருக்கு. மற்ற எந்த இடத்துல முடி இருக்குதோ அங்க ஃபீடிங் ரூட் இருக்கும். இவர் கொஞ்சோண்டு தான் தண்ணி இருக்குன்னு சொல்லி அடிமரத்திலேயே வளையம் போட்டு இங்கேயே தண்ணியை விட்டுக்கிட்டு இருக்கிறார். நான் நிக்கிற இடம் கெட்டியா இருந்தா நிறைய சுமப்பேன். நிக்கிற இடத்துல சேராக்கி விட்டீங்கன்னா ஏன் நிக்கிறதே கஷ்டம்.
இல்லைங்க, என்ன குழப்பத்துக்கு உண்டாயிருமோங்கன்னு தான் ஒரு யோசனை.
அப்ப எடையை குறைச்சிக்கிறேன், குறும்பு பிஞ்செல்லாம் உழுந்துக்கிட்டே இருக்கு. எல்லா மரத்துலையும் இதான் நடக்குது. இந்த அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிஸ் இந்த நாலேஜை கூட மக்களுக்கு கொண்டு செல்லல. அதில் எங்கேயா இருந்தாலும் என்ன செய்யணும்னா அந்த இலை கொடை எந்த முடியுதோ அங்கே ஒரு குழி எடுக்கணும், முழங்கால அழுத்துக்கு.
டவருக்கு 10 ஏக்கரா இருக்கும், 3000 ஏக்கர்.
எல்லா குப்பையிலும் அழுதல் தள்ளிடணும். தோண்டின மண்ணெல்லாம் அடிமரத்தில் போட்டணும். இப்படி வச்சு அந்த புனலை கவுத்து வச்ச மாதிரி இருக்கணும். மழை பெஞ்சா கூட தண்ணி உருண்டு இங்கே வந்துடணும்.
கவனி, அதுதான் நான் என்னென்னா இதையவே விற்று விட்டுடலாமான்னு கேட்டேன்.
எல்லா மரமும் காய்க்குது, நிறைய நிறைய காய்க்குது.